உலகம் முழுவதும் பரவியுள்ள ஆங்கில மொழியின் பிறப்பிடம் தமிழ் மொழி என தமிழ் மொழி ஆய்வாளர் அரசேந்திரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறும்போது, உலகத்தில் உள்ள அனைவரும் தங்களின் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக மக்கள் வாழும் இடத்தில் உள்ள ஊர், கோவில், கட்டிடம் ஆகியவற்றை முடி முதல் அடி வரை தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வரலாற்றில் நாம் எந்த அளவிற்கு பின்னோக்கி தெரிந்து கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் முன்னோக்கி நகரலாம். தேவநேய பாவாணர் உலக மொழிக்கு மூலம் தமிழ் மொழி என்று உறுதி கொண்டிருந்தார். இதற்காக பல மொழி ஆய்வுகளை நடத்தியுள்ளார். அவருக்கு முந்தைய காலகட்டத்தில் காட்வெல் என்ற வெளிநாட்டு ஆய்வாளர் தமிழ் பற்றாளராக இருந்து ஆய்வு செய்ததில் தமிழ் மொழியின் வேர்ச்சொல்லில் இருந்து திராவிட மொழிகளுக்கு இலக்கணம் தரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர்களின் வரிசையில் உலக மொழிக்கு மூத்த மொழி தமிழ் மொழிதான் என எனது ஆய்வு மூலம் நிரூபித்து வருகிறேன். குறிப்பாக உலகம் முழுவதும் பரவியுள்ள ஆங்கில மொழி உருவான இடம் தமிழ் மொழிதான் என்பதை எனது ஆய்வு மூலம் நிரூபித்து வருகிறேன். உதாரணத்திற்கு கன்னட நாட்டின் டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் ஸ்கிரீட் என்ற அறிஞர் எழுதிய ஆங்கில அகராதியில் இருந்து பிஸ்கட் என்ற ஆங்கில சொல்லின் பூர்வீகம் என்ன என்று அறியலாம். அதாவது பிஸ்கட் என்ற ஆங்கில சொல் தமிழ் மொழியிலிருந்து எவ்வாறு வந்தது என்பதை விளக்குகிறேன் என்று கூறினார். அதாவது பிஸ்கட் என்ற ஆங்கில சொல் ஒரு உணவுப் பொருள். அதனை இரண்டாக பிரிக்க பிஸ் கட் என வரும். இதில் பிஸ் என்பது பை, பி என சொல்லாடல் வரும். இருசக்கர வாகனத்தை பைசைக்கிள் என சொல்வது உண்டு. இதில் இரு என்பது பை. அதேபோல் கட் என்பது கோட் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. சுடுமண் பொம்மை செய்யும் சுடுதலை டெரகோட்டா என்ற சொல்லாடல் உண்டு. இதில் டெரா என்பது தரை, மண் என பொருள்படும். கோட்டா என்றால் சுடுதல், மண்ணை சுட்டு செய்தல் என்று பொருள் வரும். இந்த வாக்கியத்தில் இருந்து சுடுதல் கோட்டா என பிரித்தெடுக்கப்பட்டுள்ளது. கோட்டாவானது சுடுதல், இது கோட் என்றாகி கட் என்றாகி உள்ளது. இருபக்கம் சுடப்பட்டது என்ற பொருளையே பிஸ்கட் என வார்த்தை மருகி வந்துள்ளது. இதுபோல் ஆங்கிலத்தின் பிறப்பிடம் தமிழ் மொழிதான் என சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வார்த்தைகள் மூலம் வெளிக்கொண்டு வந்துள்ளேன் என்று தமிழின் பெருமை மிளிர பல தகவல்களை கண்டறிந்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.